அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாத ராசி பலன்கள். 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். இந்த 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களில் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகின்றது, என்னென்ன இந்த கிரகங்கள் மக்களுக்கு என்னென்ன நல்லவைகளை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செய்ய இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி எப்படி செயல்படுகின்ற போகிறது அப்படின்னா, வண்டி வாகனம் சுகஸ்தானம், இது வந்து இவர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கப் போகின்றது. குரு பார்வை இருக்கின்றது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீராத கடன், வம்பு வழக்கு, ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து நன்மையை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வம்பு வழக்கு இருக்குன்னா அது சுமூகமாக பேசக்கூடிய தீர்வை எட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இவர்களுக்கு. அதுவும் வித்யா கிரகமான புதன் வந்து வலுத்து காணப்படுகின்ற காரணத்தால் இப்பொழுது வேலை தேடுகின்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்ம பெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வதும், நரசிம்மரை சனிக்கிழமைகளில் தரிசனம் செய்வதும் இவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அதன் பின்பு படிக்கக்கூடிய இளைஞர்கள், இவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படின்னா திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணுறது இவர்களுக்கு சால சிறந்ததாக அமையும். அதற்கப்புறம் சார், இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் இவர்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த குவாரி வச்சுருப்பாங்க, க்ரஷர்ஸ் வச்சுருப்பாங்க. இவர்களெல்லாம் வெற்றி பெறணும், அடுத்த கட்டம் போகணும், ஜெயிக்கணும் அப்படின்ற காலகட்டத்தில் இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ தீரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டம் இந்த ஜூன் மாதம். இவர்கள் பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை பிடித்து கொள்வது சால சிறந்தது. பொதுவாக சார், நான் மிதுன ராசி சார், நான் இந்த நட்சத்திரம் சார், இல்லை இந்த நட்சத்திரத்தை கூட விட்டுருங்க சார், மிதுன ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினா அடுத்த கட்டம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை பிடித்து கொள்ளுகின்ற பொழுது மிகப்பெரிய நன்மைகள் அதிக அளவில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மிதுனராசி அன்பர்கள், சார் நான் ஜெயிக்கணும், அடுத்த கட்டம் போகணும், நான் தான் சார் பிஸ்னஸில் நம்பர் 1ஆக இருக்கணும், இதற்கு என்ன சார் பண்ணலாம், இதற்கு ஏதாவது கோவில் இருக்கா அப்படின்னா, அதற்கு நான் சொன்னது ஒரே ஒரு கோவில் தான், சிதம்பரம் நடராஜர் தான். நடராஜரை பிடித்து கொள்ளுங்கள். தினம் தினம் நித்தமும் உங்களுக்கு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். வணக்கம்.